நாளை மறுமை நாளில் ஒரு அடியார் அவர் செய்த அமல்களில் முதன் முதலாக தொழுகையை குறித்து தான் விசாரிக்கப்படுவார். இதா ஸலஹத், தொழுகை சரியாக சீராக இருந்தால், உரிய நேரத்தில் தொழுகை தவறவிடாமல், அலட்சியம் காட்டாமல், பொடுபோக்கு இல்லாமல் தனம் இல்லாமல் தொழுதிருந்தால், ஃபகத் அஃப்லஹ வ அன்ஜஹ், அவர் வெற்றி பெற்று விட்டார். அவர் அந்த விசாரணையில் அடுத்த கட்டங்களிலும் தப்பித்து சென்று விடுவார். வ இன் ஃபஸதத், தொழுகை சீராக இல்லை, மாறாக தொழுகை தொழவில்லை அல்லது இஷ்டத்துக்கு தொழுகை தள்ளி போட்டு வேண்டுமென்றே கதா செய்து தொழுவது, சில நாட்கள் தொழுவது, பிறகு அப்படியே விட்டு விடுவது என்று தொழுகையை நாசமாக்கிய நிலையில் அவர் வந்திருந்தால், ஃபகத் ஹாப வ ஹசிர், அவர் நஷ்டவாளியாக ஆகிவிட்டார், கை சேதப்பட்டு விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சில அறிஞர்கள் இந்த ஹதீஸுடைய விளக்கத்தில் குறிப்பிடுகிறார்கள், தொழுகை வீணான நிலையில் இருந்தால் அந்த தொழுகையுடைய விசாரணையில் மாத்திரம் அவர் கை சேதப்பட்டு விட்டார் என்று ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. மாறாக அடுத்தடுத்த விசாரணைகளில், தொழுகைக்கு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜகாத் குறித்து விசாரிப்பான், அடுத்து நோன்பு குறித்து விசாரிப்பான். இப்படி அடுத்தடுத்த விசாரணைகளிலும் தொழுகையை சரியாக தொழாத காரணத்தினால், வீணாக்கிய காரணத்தினால் அவருடைய மற்ற இபாதத்துகளும் பாதிப்படையலாம் என்று இந்த ஹதீஸுடைய விளக்கத்திலே குறிப்பிடுகிறார்கள்.